கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தர் தேவன் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் வாக்குத்தத்தத்தை வாசிப்போம். அது உபாகமம் முப்பது பத்தொன்பதாம் வசனத்தை வாசிப்போம்.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
உன் ஆசீர்வாதங்களை தடுக்கும் சாபங்கள் எப்படி வருகிறது? சாபங்கள் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி வருதுன்னு பார்க்க போறோம். இந்த பூமியில தேவன் வானத்தையும் பூமியை உண்டாக்கணும். ஏதேன் தோட்டத்துல முதல் ஆதாமும் ஏவாளை உருவாக்கும் போது நன்மை தீமை உண்டாக்கணும் ஞானத்தை கற்றுக் கொடுத்தார். ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும். இதை நீ ஆசீர்வதித்து நீ சாப்பிட்டு நீ சாகவே சாவா என்று தான் கர்த்தர் கொடுக்கப்பட்டார். அப்போ நீங்கள் கேட்கலாம், அந்த சாபங்கள் எப்படி வருகிறது பார்க்குறோமா? முதல் தேவனிடத்தில் வரும் சாபங்கள் பார்ப்போம். அதில் பாச தேவனிடத்தில் சாபம் கர்த்தருடைய கட்டளைகளையும் மீறும் போதுதான் சாபங்கள் வரும். உபாகமம் இருபத்தி எட்டு பதினஞ்சு வசனங்களை வாசிப்போம்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாயிருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவிக்கொடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, இந்த கட்டளைகளுக்கு, இந்த கற்பனைகளுக்கு, இந்த மேலான செஞ்சதான் இந்த சாபங்கள் உண்மையில் வந்து பலிக்கும். அப்போ இந்த கட்டளையை மீறவங்க, கர்த்தருக்கு பிரியமெல்லாம் காரியம் செய்கிறவங்களெல்லாம் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டில் போய் யாத்திராகமம் இருபதுல பத்து கட்டளை இருக்குது. எது செய்யக்கூடாது, எதை பண்ணணும். அப்போ இன்றைக்கி வாசித்த இந்த உபாகமம் இருபத்தெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து பதினஞ்சு வசனங்கள் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள். நீ போகிலும் ஆசீர்வதிக்கப்பட்டுப்பாய், நீ வருகிலும் ஆசீர்வதிக்கப்பட்டுப்பாய், உன் களஞ்சிகள் மாப்பிசை எல்லாம் ஆசீர்வதிக்கும். உபாகமம் ஒன்றிலிருந்து பதினஞ்சு வசனங்கள் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறார். ஆனால் அதே உபாகமம் இருபத்தி எட்டில் நூற்றி பதினாலு சாபங்கள் அதில் இருக்குது. பரிசுத்த வேதாகமத்தில் அநேக சாபம் இருந்தாலும் ஆனால் ஒரே ஒரு அதிகாரத்தில் இப்பேற்பட்ட சாபங்கள் இருக்கின்றன. இது அப்படியே நீங்கள் வீட்டில் போய் வாசித்தா எதையும் நம்ம தவறுகிறோம், தேவனுடைய கட்டளை எதை மாறுறோம். நீ பரிசுத்தமான ஓய்வு நாளை ஆசீர்வதிப்பாயாக, நீ பொய் சொல்லாமல் இருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, திருவிருந்தில் பங்கேற்பாயாக, உன் சொந்த குடும்பத்தை நேசிப்பாயாக. இதுதான் ஆண்டவருடைய கட்டளை. இது மீறி நம்ம என்ன செய்கிறோம் செய்கிறது தான் தேவனிடத்தில் சாபத்தை நம்ம பார்த்தோம். முதல் ரெண்டாவது சாபம் மனிதனுக்கு வரும் சாபம். மனிதனோட சாபங்களை பழிக்குமா அப்படிங்க கேட்கலாம். யாத்திராகமம் இருபது அஞ்சு வாசிங்க.
நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன்.
ஆதாம் ஏவாள் செஞ்ச பாவத்தின் தான் முதல் குழந்தையை நம்ம மரித்தோம். அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாய் தகப்பன் செய்கிற பாவங்கள் பிள்ளைகளை நிச்சயமாகவே அந்த சாபங்கள் பிள்ளைகளுக்கு பழிக்கும். மனிதனுடைய சாபம் பழிக்குமா? எலிசா தீர்க்கதரிசி பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியத்தை முடிஞ்சு ஒரு காட்டோரமாய கடந்து போனான் அந்த தோட்டத்துக்குள்ளே. அப்போ அங்கே சிறு பிள்ளைகள் என்ன செய்தாங்கன்னா எலிசாவை பரியாசம் பண்ணினார்கள். மொட்டை தலையா நீ ஏறி போ சொன்ன உடனே உடனே கோவப்பட்டு என்ன செய்தானா அவர் சபிச்சார். அந்த ரெண்டு கரடி வந்து அத்தனை குழந்தைங்களை பீறி போட்டுச்சு. உடனே என்ன வச்சுன்னா ஊழியக்காரோட வார்த்தையிலே கர்த்தர் இருக்கிறார். மரணமும் ஜீவனும் நாவினுடைய அதிகாரத்தில் இருக்கிறது. ஒரு ஆசீர்வாதம், ஒரு மனுஷனுடைய ஆசீர்வாதம் அவன் நாவில தான் இருக்குது. அவன் சாபமும் அவன் நாவில தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சொன்ன உடனே ரெண்டு கரடி வந்து அத்தனை குழந்தைங்க பீறி போட்டு விட்டன. அப்போ ஊழியக்கான சுகத்தை விரும்புகிற தேவன், நீ யார்யாட்ட சாபத்தை வாங்கக்கூடாது, தாய் தகப்பன்ட்ட வாங்கக்கூடாது, ஊழிய பாஸ்டர்கிட்ட வாங்கக்கூடாது, விதவைட்ட. அப்போ ஊழியக்கான சாபத்தை நிச்சயமாக ஆண்டவர் கேட்பாரா? நியாயமாக கேட்பார். வீணான பழிகளை சுமத்த அவன் கேட்க மாட்டான். ஊழியக்காரனுடைய வார்த்தையில் அதான் ஊழியக்கான சுகத்தை விரும்புகிற தேவன் இருக்கின்றார். மூன்றாவது காரியம், மனிதர் இருந்த சாபத்தை பார்த்தோம். வாயின் வார்த்தையினால் வரும் சாபங்கள். இப்போ சொன்ன மரணமும் ஜீவனும் நாவினுடைய அதிகாரத்தில் இருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையும் போது பிலாத்துட்ட கொண்டு போய் விடுறாங்க. அந்த பிலாத்து சொல்றாரு, இயேசு மேலே ஒரு குற்றம் சுமதாத அந்த பரிசுத்தமான ரத்தத்தை, நீதிமான ரத்தத்தை எனக்கு பழி வேண்டாம்னு சொல்லி என்ன செய்கிறேன், நான் கை கழுவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு என்ன செய்தார்னா ஜனங்களிட்டே கொடுத்தார் பிலாத்து. இந்த பரிசுத்தம் நீதிமான ரத்த பழி என் மேலேயும் என் பிள்ளைகள் மேலே வரக்கூடாது சொல்லி கை கழுவிட்டார். ஆனால் யூதர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இந்த இரத்த பலி என் மேலே வரட்டும், என் பிள்ளைகள் மேலே வரட்டும், இயேசுவை சிலுவையிலே அறையும் என்று சொன்னார்கள். என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். மத்தேயு இருபத்தி ஏழு இருபத்தஞ்சு வாசிங்க.
அதற்கு ஜனங்கள் எல்லாரும், இவனுடைய இரத்த பலி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள்.
இயேசுவை சிலுவையில் அறைந்தால் அந்த இரத்த பலி என் மேலேயும் பிள்ளைங்க மேலே விழுந்தா பரவாயில்ல, ஆனால் இயேசுவை சிலுவையிலே அறையும் சொன்னாங்க. நடந்தது என்னன்னா, கிபி எழுபது ஆம் தீத்துராயன் எருசலேமை பிடித்து கொண்டு யூதர்கள் ஜனங்களை அத்தனை பிள்ளைகளை சித்திரவதை செய்து அநேக ஜனங்களை கொன்று குமித்தார். பல ஆயிரம் யூதர்கள் பல நூற்றுக்கணக்கான அனாதையாக அநேக மடிந்து போனது நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு அநேக வாயின் வார்த்தை தான். ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போனேன்னா ஆண்டவனை சபிச்சிருவாரா? திருமணம் எடுக்கலன்னா ஆண்டவர் சபிச்சிருவாரா? நான் சொல்றேன், மரணமும் ஜீவனும் நாவினோட அதிகாரத்தில் இருக்குது. நம்முடைய சுயநலத்துக்காக கர்த்தரை என்ன செய்யக்கூடாதுங்க, பலியாட அளக்கக்கூடாது. இப்போ அநேக சொல்கிறாங்க, ஏங்க அந்த சர்ச்சுக்கு போய் தாங்க போகணும். உன் மனைவி சொல்கிறாங்களா, ஏன் போகலைன்னா நீ செத்துருவியா, போகலைன்னா என்ன ஆகும்? இதுதான் சாபங்கள். இந்த கட்டளை மீறி நம்ம வாயில் வார்த்தை பேசணும். அப்போ அந்த யூதர்கள் என்ன செய்தாங்கன்னா, இது என் மேலே என் பிள்ளைங்க மேலே வரும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த இரத்த பலி யார் மேலே விழுந்துச்சுன்னா யூதருடைய பிள்ளைகள் எல்லாத்து மேலே விழுந்துச்சு. தயவுசெய்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லுது, பரலோக வார்த்தைகள் அளக்கப்பட்டிருக்குது. ஞானமாக இருக்கணும். சொல்லுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க, அடியாச்ச நாலு வார்த்தையை சொல்லிடுறா பொறுக்க முடியாதவங்க. அப்போ இந்த வார்த்தை ஜீவனமாக இருக்குது. அப்போ அந்த வார்த்தையில் வல்லமையும் இருக்குது, ஜீவனும் இருக்குது. இயேசு கிறிஸ்து என்ன செய்தாருன்னா, மரித்த லாசரு நான்கு நாட்கள் பிறகு அவன் அடக்கம் பண்ணும் போது அவன் சகோதரி அழுகுறாங்க, நீ எங்கே இருக்கிற இயேசுவே, நீ இருந்தால் என்னோட சகோதரன் மரித்துக்க மாட்டான்னு சொல்லும்போது அந்த கல்லறைக்கு போகிறாங்க. போட உடனே லாசருவே வெளியே வா சொன்னவொடனே அந்த லாசர் மரித்த சரீரம் உயிர் பெற்றது. அந்த வார்த்தையில வல்லமையும் ஜீவன் இருக்குது. அதே இயேசு கிறிஸ்து சீசர்களுடைய யோவானும் பேதுரும் இயேசு கிறிஸ்து பரத்துக்கு எடுக்கப்பட்ட போது முதல் அற்புதம், பேதுரும் யோவானும் தேவாலயத்தை ஓரமாக பிறவி சப்பானியாக இருக்கிறாங்க. அந்த சப்பானிக்கிட்ட கேட்குறாங்க, ஐயா எங்களுக்கு ஏதாவது ஆகாரம் கிடைக்குமா கேட்கும் போது, எங்கிட்ட ஆகாரம் இல்லை, இயேசுவின் நாமத்தினாலே நீ நட என்று சொன்ன உடனே அந்த வார்த்தையிலே வல்லமை ஜீவன் இருக்கிறது. அவன் பிறவி சப்பானியாக இருந்து அவன் உயிர்ப்பித்தான். அப்போ கர்த்தருடைய தேவஜனமே, இந்த வார்த்தையில, கிறிஸ்தவோட வார்த்தையில வல்லமையும் ஜீவனும் இருக்கின்றன. வார்த்தைகளை ஞானமாய் பேசுங்கள். நம்மளுடைய காரியத்துக்கு இஷ்டப்போ நம்ம அந்த வாயை பேசக்கூடாது. அதனால தான் தாவீது சொல்லுவார், ஆண்டவரே நான் எல்லாத்துக்கும் நல்லவனா இருக்கப்பா, என் நாவுக்கு நீங்கள் காவல் வையும்.
நாவு ஒரு பிரதக்குழி போல, அந்த ஆறு இன்ச்சு நாவு என்ன பண்ணுமா, சாபங்களாக பேசி அவன் குழியில தள்ளி விடுமாமா. மூன்று விதமான சாபத்தை பார்த்து, தேவனிடத்தில் சாபங்கள், மனிதரிடத்தில் சாபங்கள், வாயின் வார்த்தை சாபங்கள். இந்த மூன்றுமே இந்த முதல் பகுதியில் பார்த்துக்கோ. அதை ரெண்டு பகுதியாக பிரிக்கிறேன். இந்த சாபங்கள் எப்படி உடைப்பது அடுத்த செய்தியில் நான் தெளிவாக நான் சொல்லுகிறேன். இந்த சாபத்தை எப்படி முறிப்பது, இது வந்து என்னால் முடியுமா? நிச்சயமாக நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமை காண்பாய். அடுத்த பகுதியில் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது எப்படி நம்ம பார்ப்போம். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பை பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வாதம் தடை செய்கிற காரணம் என்ன, அதுக்கு என்ன வழின்னு பார்த்தோம். எதில் தவறி விடுகிறார்கள் என்று பார்த்தப்பா, அடுத்த பகுதியில் சாபங்களை உடைப்பது எப்படி, அந்த பகுதியில் தெளிவாக எங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாக இந்த பகுதியை பார்த்துட்டு அடுத்த பகுதியை பார்க்காம போயிடாதீங்க. அதை பார்த்தா தான் அதுக்கு உண்டான கிருபை தெய்வம் கொடுப்பா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.